அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தோய்ந்து போன ஆத்மாவை நிரப்புகிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு சூழ்நிலையில வெற்றிடமான இடங்களை, வெற்றிடமான காரியங்களை அவர் நிரப்புவேன் என்று சொல்கிறார். நீங்கள் உங்கள் ஆத்மாவில தோய்ந்து போய் காணப்படுகிறீர்களா? துக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? கண்ணீரோடு காணப்படுகிறீர்களா? தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில நீங்க எதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஆண்டவரே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு நீங்க நினைக்க விட, ஆண்டவரே எனக்கு வைத்திருக்கிற உயர்வுக்காக நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். ஆண்டவரே இந்த இழப்பு இதோட போச்சு, இனிமேலும் வராம என்ன பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு இழப்பையே நினைச்சு நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்க. bible ல இருக்குது, இழப்புகள் இருக்குது. ஆனா எல்லாவற்றிலேயும் ஒரு விடு ஒரு விடுதலையும் ஆண்டவர் கொடுக்கிறார். வாசிப்போமா? நாம் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம், எனக்கு டைம் ஆகிறதுனால நான் நிறைய ஹீப்ரூல நிறைய சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது இன்னைக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒன் ஆமாம் ஒன் சாமுவேல் சாப்டர் தேர்ட்டி. தாவீது ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறான். அவன் யாருக்கிட்ட போனான், எங்க போனான்னு நீங்க பேசாதீங்க. ஆனா ஒருத்தனுக்கு உதவி செய்ய போனாங்க. அவன் துன்மார்க்கனவே இருந்துட்டு போட்டோம். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? சத்துருக்களை சிநேகிங்கன்னு சொன்னார். நீங்களாம் ரொம்ப நல்லவங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். எனக்கு தெரியும் நீங்க சத்துருக்களை ரொம்ப நேசிக்கிறவங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அந்த சத்துருக்களை நேசிக்கிறதுக்கு தான் தாவீது போனான். இவங்க யுத்தத்துக்கு போறான். போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரான். பட்டணம் முழுவதும், பட்டணம்னா என்னது? ஆ சொல்லுங்களேன். இந்த காலத்துல என்ன சொல்ல முடியும்? நேற்றுக்கு பேசணும்ல, வில்லேஜ், ஓகே. நம்ம கம்யூனிட்டி, நம்ம சப்டிவிஷன் ஃபுல்லாக சூறையாடிட்டாங்க.
அந்த ஃபுல்லா இருந்த ஆள்களே காணோம், எல்லாரையும் காணோம். எங்க போயிட்டாங்கன்னு தெரியாது. மனைவி மார காணோம், பிள்ளைகளை காணோம், ஆண்களெல்லாம் தாவீது கூட போயிட்டாங்க. திரும்பி வந்து பார்த்தா யாரும் இல்லை, வெற்றிடமாக இருக்கிறது. தாவீது துக்கப்படுகிறான், ஐயோ ஆண்டவரே நான் என்ன பண்ணேன், நான் இந்த ஊர்ல இல்லாத போது, when I am not in town, somebody has robbed my families, my city, my whole you know community has been gone, taken away. I do not know why I have been there gone. எனக்கு எங்க போகணும்னு தெரியலையே ஆண்டவரே. உன்னை கூட உள்ளவங்களாம் நம்மளாம் ஜெபம் பண்ணுவோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க ராஜா அப்படின்னு சொன்னாங்களா? ஆ சொன்னாங்களா? எல்லாரும் சொன்னாங்களா? நம்மெல்லாம் ஆவியில நிரம்பிடுவோம். பாஸ்டர் சொன்னார் இன்னைக்கு ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல. எல்லாரும் என்ன செய்யறாங்க? தாவீது மேல கல்லெறிய நிற்கிறாங்க. எல்லாம் empty. It was full. The, the city was full. Ziklag was full. Now when he came back from war, he saw it was completely empty. Who is going to fill that place? இன்னைக்கு அதான் கேள்வி. அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? கல்லெறிய நிற்கிறாங்க. ஸ்தோத்திரம். வாசிக்கிற பொழுது ஆறாவது வசனம்.
சகல ஜ சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆமா, சகல ஜனங்களும் ம் thank you. அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக்கிட்டாங்களாம். ராஜாக்கு வந்துடும், என்ன நீங்க பேசினாலும் வராம இருக்குமா நியூஸ்? எப்படி தாவீது கிட்ட வந்து சொல்லல யாரும். எப்படி சொல்லுவாங்க? ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குல்ல, அதனால சொல்ல மாட்டாங்க. தாவீது சொல்ல மாட்டாங்க, இவங்களே பேசிக்குவாங்க, இவங்களே பேசிக்குவாங்க. ஸ்தோத்திரம். இவங்க சொல்லிக் கொண்டார்களாம். எதுக்கு என்ன சொல்லிக்கிட்டாங்க? கல் எறியணும். இன்னொருத்தங்க பையன் யாருடா முதல்ல கல் எறிகிறது அப்படின்னு, ஏன்னா மாட்டிக்கிடுவோம்ல. இன்னைக்கு அதுதானே பிரச்சனையே. கூட்டமாக சேர்ந்து தான் பேசுவாங்க. ஆனால் யாரு கல்லை எறிகிறதுன்னு இவங்களுக்குள்ளே ஒரு சண்டை ஆண்டவர் உண்டு பண்ணிடுவார். ஒரு அல்லையா சொல்லுங்க. என்னங்க சிரிக்கிறீங்க? சத்தமா ஒரு அல்லையா சொல்லுங்களேன். அப்போ தாவீது என்ன செய்கிறான்? நம்ம தமிழ் பாஷையில சொன்னா அவன் உஜாராயிட்டான். தன்னைத்தானே கர்த்தருக்குள்ள அவன் திடப்படுத்துகிறான். ஒரு அல்லையா சொல்லுவோம். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே நிரப்பப்பட வேண்டும் என்றால் முதலாவது நீங்க உங்களை திடப்படுத்த அறிந்து கொள்ளணும். ஒரு அல்லையா சொல்லுவோம்.
அடுத்தது அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்கிறான். ஆண்டவருடைய சித்தம் என்னவென்று கேட்கிறான். இதுதானே சொன்னேன் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, தேவ சித்தம் என்னவென்று நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் ஆண்டவர் உடனே ஆசாரியனை கூப்பிடுறான். ஆசாரியனுடைய பேர் என்ன? அபியத்தார் சொல்லிட்டாங்க. அபியத்தாரை கூப்பிடுறான், ஏபோத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்றான். வேகமா போன டைம் ஆயிடுச்சு. அபியத்தார் வராரு, ஏபோத்தை பார்க்குறாங்க. ஏபோத்னா தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு அந்த நாட்களிலே கொடுக்கப்பட்டதான ஒரு ஒரு சிஸ்டம் ஆண்டவர் சொன்னது. இன்றைக்கு போய் ஏபோத்தை கொண்டு வருவாங்கன்னா, இன்னைக்கு டைஸை கொண்டுட்டு வந்து டைஸை விருட்டு பேர் மூணு மூணு வந்தாச்சுன்னா அது நாலு வந்தா இப்படி அப்படின்லாம் வச்சுக்காதீங்க. அது ஏபோத்து அந்த நாட்களில் ஆண்டவர் அந்த நேரத்தில் கொடுத்தார். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்காரு. அதனால நீங்க ஏபோத்தை தேடாதீங்க தயவு செய்து. திடீர்னு போட்டான்னு சொல்லுவாங்க, அதை சீட்டு போட்டு எடுக்கணும். ஏன்னு கேட்டாச்சுன்னா, அது மத்தியாவை சீட்டு போட்டு தானே ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. bible இல் bible இல் இருக்கிறதெல்லாம் இவங்க சரியா பழகுற மாதிரி சொல்லுவாங்க. பதிமூணாவது அதிகாரத்தில் என்ன சொல்லப்படுது? ஜெபம் பண்ணி உபவாசித்து ஜெபம் பண்ணி தேவன் அழைத்த ஊழியத்திற்கு அவங்களை பிரித்து விட்டார்களை ஒழிய ஓட்டு போட்டு எடுக்கல. ஒரு இல்லையா சொல்லுவோம், அல்லது சீட்டு போட்டு எடுக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இன்றைக்கு நிறைய விதங்களை நம்ம தவறான சில அபிப்பிராயங்களை வச்சிருக்கிறோம். அப்ப இந்த இந்த இடத்துல பாருங்க, இவன் ஆண்டவரிடத்துல he enquired of the Lord and வசனம் எட்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, வாசிக்க வேண்டாம். Enquired of the Lord and the Lord said to him, go and pursue, for you shall surely overtake them and without fail recover all. Hallelujah. Recover all. தமிழ்ல சொல்லுவோமா? சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. அதுதாங்க நிரப்புதல். இன்றைக்கு தோய்ந்து போன ஆத்மாவுல என்னெல்லாம் போயிடுச்சோ எல்லாவற்றையும் இங்க திருப்பிக் கொள்ள முடியும். ஒன்னு ரெண்டு இல்ல, சகலத்தையும். அதே போல பத்தொன்பதாவது வசனம் சொல்லும் பொழுது அவன் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திரும்ப பெற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபேசியருக்கு சாரி எபிரேயருக்கு இந்த நிருபம் பதினொன்றாவது அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை நம்ம முதலாவது சொல்லி thirty fifth verse, Hebrews chapter eleven verse thirty five. ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். ஹல்லேலூயா. ஸ்திரீகள் என்ன பண்ணாங்களா? சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அநேக செத்து போயிட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா அவங்கள ஆண்டவர் உயிரோட கொண்டு வந்தார். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. அநேக வேளைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் விசேஷம் நம்ம தமிழ் பண்பாடுல அப்படி சொல்லுவாங்க. ஓகே, யாரோ ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சாங்க, உடனே அடுத்த பிறக்கிற பையன் எங்கள் தாத்தா மாதிரியே பிறந்திருக்கிறான், எங்கள் தாத்தா என்னை எவ்வளோ அருமையாக வளர்த்தாரு, அவர் செத்து போயிட்டார், இந்த பையன் அவருக்காகவே பிறந்த மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி ஆண்டவர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு என்ன செய்வார், ஒரு அற்புதத்தை செய்வார். அதுதான் இறந்தாலும் உயிரை அவர் திரும்ப கொடுக்கிறவர். ஒரு வழியா சொல்லுங்க ஆமீன். ஆதியாகமத்தின் புத்தகம் எல்லாரும் தெரிந்த பகுதி தான். இருபத்தொன்னு பதினாறு. நான் வேகமாக போக போறேன், எல்லா இன்சிடென்ட் சொல்ல போறேன், நீங்க டக்குனு எழுதிட்டே இருங்க. ஆமீன், ஸ்தோத்திரம். இருபத்தி ஒன்று பதினாறு வாசிக்கும் பொழுது, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன், பிள்ளை செத்து போயிடுச்சு, நான் இனி பார்க்க போறது இல்லை அப்படின்னு பிள்ளை என்ன செய்கிறா, எங்கேயோ போட்டுட்டு இந்த அம்மா தனியா நின்று அழுகிறான். ஆண்டவர் அடுத்த வசனத்தில் சொல்கிறாரு, பதினேழாவது வசனத்துல, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. செத்து போற குழந்தைய ஆண்டவர் அந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டாரு, அந்த பிள்ளைக்கு உயிரை கொடுத்தாருங்க. ஹல்லேலூயா. தேவன் பிள்ளையோடே பிள்ளையுடனே இருந்தார் என்று இருபதாவது வசனத்துல வாசிக்கிறோம் ஆகாருடைய வாழ்க்கையில. ஆமென். அப்ப உங்க வாழ்க்கையில இந்த நாளில செத்து போன சாக கொடுத்த காரியங்களை உங்களுக்கு ஆண்டவர் திரும்ப தருவேன் என்று சொல்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதோடு மாத்திரமல்ல, இந்த தாவீது எல்லாவற்றையும் நிரப்பினான். அவனுடைய வாழ்க்கையில குறைவுகள் நிறைவாயிற்று. நம்முடைய நமக்கு தெரியும், ரூத்தின் புஸ்தகத்துல நவோமி எல்லாவற்றையும் இழந்து போனாள். கடந்த நாட்களில் நம்ம அதை தியானித்தோம், இல்லைன்னு சொல்லவில்லை. அந்த எல்லாவற்றையும் இழந்த, தன்னுடைய கணவனை இழந்தாள், இரண்டு மகன்களை இழந்தாள், ஒரு மருமகளை இழந்தாள். இவள் தன்னம் தனிமையாக வந்த பொழுது இன்னொரு மருமகள் நவோமியோடு கூட நான் வருகிறேன் என்று வருகிறாள். அந்த ரூத் மூலமாக தன்னுடைய சந்ததியை அவள் திரும்ப பெற்றாள். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இதுதான் நான் இப்போ சொன்னேனே, ஊர்ல தாத்தா பிறந்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு இதுதான் ஒரு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். கணவன் திரும்ப வரல, ரெண்டு மகன்களும் வரல. ஆனா அந்த மகன்களுடைய மனைவிக்கு, மகன்களில் ஒருவனுடைய மனைவிக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுத்து, அந்த பிள்ளை இந்த தாய், இந்த மாமியார் அல்லது இந்த பாட்டி ஆகிய அந்த நகோமி வளர்ப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. அவருடைய துக்கம் சந்தோஷமா மாறிச்சுங்க. துக்கம் சந்தோஷமா மாறினது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம், உங்களுக்கு தெரியும். ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, நாயின் ஊர் என்றதான ஒரு ஊர்ல இயேசு வருகிறார். Luke's Gospel chapter seven verse twelve. The boy is already dead. They are carrying the coffin. அந்த அம்மா போய் இயேசு கிறிஸ்துல போய் என் மகனை உயிரோடு எழுப்புங்கன்னு சொல்லல. ஆனா இயேசு அந்த பாடையை பார்த்த உடனே மனது உருகினாருங்க.
அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டுமானால் மனது உருக வேண்டியது இருக்குது. ஒரு கேப் இருக்குன்னா அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு என்ன செய்யறோம்? எதையாவது உருக்கி அதில் ஊத்துறோம் இல்லையா? ஓகே. அப்ப இந்த டேப் என்றதான பதம் ஹீப்ரூல எப்படி யூஸ் பண்ணிருக்கிறாங்கன்னா, நிரப்புகிறதற்கு எப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, ரிப்ளனிஷ், I'm sorry, replenish. செக்கில் எண்ணெய் ஆட்டும் பொழுது அந்த செக்கில் இருக்கிற நடு அந்த ஆட்டப்படுகிறதான ஆட்டுகிறதான அந்த கல்லுக்கும் அதற்கும் இடையில என்ன இருக்கும்? ஒரு கேப் இருக்கும். நம்ம உளுந்து இட்லிக்கு மாவு அரைக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த காலத்தில் இல்லை, பழைய காலத்தில். இந்த காலத்தில் உள்ள உள்ளவங்களுக்கெல்லாம் மாவு எப்படி அரைக்கணும்னு தெரியாது, எந்த கடையில் கிடைக்கும்னு தெரியும் அவங்களுக்கு. மாவு எந்த கடையில் கிடைக்கும்னு தெரியும். பழைய காலத்தில் அவங்களுக்கெல்லாம் மாவு அரைக்க தெரியும். நேற்றைக்கு கூட அதை பேசிக்கிட்டாங்க. அவங்களெல்லாம் இன்றைக்கி மாவு அரைக்க போயிட்டாங்க போல தெரியுது. அப்போது அந்த மா அந்த என்ன அந்த கல்லுக்கும் அந்த ரவுண்டு அந்த இதுக்கு நடுவில் எனக்கு ஒரு கேப் இருக்குமா? அந்த கேப்பில் அந்த திராட்சை பழத்தை போடுறாங்க. திராட்சை பழம் இது வந்து ஒயின் ப்ரெஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு டேப். ஓகே, அந்த ஒயின் ப்ரெஸ்ஸில் அதை யூ போடும் பொழுது அரைக்கிறாங்க. அரைத்த பின்பு அதில் அந்த அந்த திராட்சை ரசமானது வடிகட்டப்பட்டு அங்கே ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டரில் போய் இன்னொரு இடத்துல போய் ஃபில் ஆகுதான். அதுதான் மகன் அந்த ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. திராட்சை ரசம் என்ன செய்கிறது? மகிழ்ச்சியை கொடுக்கிறது, களிப்பை கொடுக்கிறது. அதே போல இந்த ஏற்கனவே நம்ம எங்க வாசித்தோம்? எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசித்தது போல அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது அந்த குறைவை அவர் நிறைவாக்கி நம்மை மகிழ்ச்சியாக மாற்றுகிறார், நம்மை மகிழ்ச்சியுள்ள மனிதனாக மாற்றுகிறார். அதுதான் அந்த இடத்துல நடந்தது. அப்போ அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இயேசு மனது உருகும் பொழுது அங்கு அற்புதம் நடைபெறுகிறது. அப்போ நிரப்பப்பட வேண்டும், ஏதோ ஒன்று உருகப்பட வேண்டும், உருக வேண்டும். அப்ப இயேசு மனது உருகி அழாதே என்று சொல்லி பதினாறாவது வசனம், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. உடனடியாக அந்த வாலிபன் மரித்தவன், பதினைந்தாவது வசனம், எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான். ஹல்லேலூயா. அந்த இடத்துல பாருங்க, அந்த தாயுடைய உள்ளம் எவ்வளவு வேதனையோடு இருந்திருக்கும். ஆண்டவர் அந்த இடத்துல அவளை தொடுகிறார். உங்களுக்கு தெரியும், லாசருவை பத்தி சொல்ல நமக்கு தெரிய சொல்ல தேவையில்லை. சூனோமியால் சூனேமியாள் என்று ஒரு ஸ்திரியை குறித்து பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல அந்த சூனேமியாள் சும்மா இருந்த பொம்பளைய, சாரி சும்மா இருந்த அம்மாவை, இந்த எலிசா போயிட்டு, நீ உற்பத்தி காலத்தில் ஒரு குழந்தையை அரவணைத்து கொண்டிருப்பாய் என்று சொல்ல, அந்த அம்மாவும் ஒரு ஆசையோட பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் விசுவாசத்தோட ஜெபிக்க பிள்ளை கிடைச்சிருச்சு. பிள்ளை பிறந்த பிறகு திடீர்னு பார்த்தா பிள்ளை செத்து போயிடுச்சு. பிள்ளை செத்து போயிடுச்சு. ரெண்டு ராஜாக்கள் நாலு பத்தொன்பதுல போறேன். பிள்ளை சாக காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் கேட்ட மாதிரி இப்படி விழுந்து செத்து போயிடுவாங்களா அப்படின்னு, தலை நோகிறது தலை நோகிறது என்று சொன்னானா ரெண்டு வாட்டி பிள்ளை இறந்து போயிடுச்சு. வசனம் என்ன இருக்குது? பா பத்தொன்பது, என் தலை நோகிறது என் தலை நோகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரனிடத்துல இவனை இவன் தாயிடத்தை கொண்டு போய் விடுன்னு சொல்லுகிறான். அடுத்த வசனத்துல வாசிச்சீங்கன்னா மடியில தாயின் மடியில செத்து போயிட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்னடா தலைவலின்னு சொன்னான் பிள்ளை எப்படி செத்து போயிட்டான்? பிள்ளை செத்து போயிட்டான். உடனடியாக அவங்க என்ன செய்யறாங்க? சேணம் கட்டி போனாங்க. இந்த நிறைய கதைகள்லாம் இருக்குது, எப்ராத்தா மட்டும் போனாங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனா என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஊழியக்காரன் வந்து அந்த பிள்ளையின் மேல் என்ன செய்கிறான்? படுத்து விழுந்து படுத்து அவன் அந்த பிள்ளைய எழுப்புகிறான் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த பையனை எழுப்புகிறான். நாலாவது அதிகாரம் முப்பத்தி முப்பத்தி ரெண்டு சொல்லுது, பிள்ளை செத்து கிடந்தான். முப்பத்தஞ்சாவது வசனம் சொல்லுது, பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தான் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். இந்த தாயுடைய வாழ்க்கையில ஒரு முதல்ல சும்மா இருந்த ஸ்திரீக்கு குழந்தைய கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நிரப்புதலை பண்ணினாரு. இப்ப அந்த நிரப்பப்பட்ட இடத்தை இப்ப மறுபடியும் வெற்றிடமாக்குனாரு. இப்ப மறுபடியும் நிரப்புறாரு. ஒரு ஆளியா சொல்லுவோமா? தோய்ந்து போன ஆத்துமா உங்களுக்கு தெரியும், தபித்தாள் நற்கிரியைகளை செய்தாள், தான தர்மங்களை செய்தாள். ஐ மீன் யோப்பா பட்டணத்துல அந்த ஸ்திரீ திடீரென்று மரித்து போனாள். Acts of Apostle chapter nine, I mean verse thirty thirty six through forty வாசிச்சு வந்துருங்க. அந்த இடத்துல பேதுருவை கூப்பிடுறாங்க. Peter was summoned. Come on, come on Peter, where are you, come அப்படின்னு சொல்றாங்க. வந்தவனு பார்க்கிறாரு, எல்லாரும் வெளியில போங்க. அந்த பிரேத அவன் வசனம் சொல்லுது, பிரேதம்னு சொல்லுது. ஆமென். அந்த அடுத்த வசனம் பாருங்க, தான தர்மங்களை செய்தார், நற்கிரிகளை செய்தார், அப்படின்னு எல்லாமே இருக்குது. அடுத்த வச ஸ்தோத்திரம் தம்பி, சாரி. அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, பிரேதத்திற்கு நேராக அவன் முழங்கால் படியிட்டு இருப்பான்.
பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி.
ஆ ஆ ஆ பிரேதத்தின் புறமாய். ஏங்க, இவ்வளவு நாளைக்கு நல்லா என்ன செய்தாங்க அம்மா? நற்கிரிகளை செய்தாங்க, தான தர்மங்களை செய்தாங்க, அநேக உடைகளை தைத்து கைம்பெண்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாம் செய்த அம்மாவை ரெண்டு நாளையில என்ன ஆக்கிட்டாங்க?
பிரேதமாக்கிட்டாங்க. அப்போ வசனம் சொல்லுது, ஆ வாசிக்குமா, பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான்.
பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி, தபித்தாளே, எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள்.
ஆமீன். உட்கார்ந்தாள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பேதுரு எல்லாரையும் வெளியில போங்கன்னு சொல்றாரு. யவீருடைய வீட்டுல இயேசு கிறிஸ்து போன உடனே சொல்லுவார், எல்லாரும் வெளியில போங்கன்னு சொல்லுவார். நம்ம தமிழ்ல சொன்னா எப்படி சொல்லணும்? தமிழ்ல சொன்னா எப்படி சொல்லணும்? கெட் அவுட்னு சொல்லிட்டாரு. என்னங்க பாஸ்டர் இப்பதான் வந்தாருங்க, பெருசா கெட் அவுட்னு சொல்லிட்டாரு எல்லாரையும், இல்லை வெளியில போங்கன்னு சொல்லிட்டாரு. தமிழ்ல தான் கெட் அவுட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சொன்ன உடனே அங்கே அற்புதம் நடக்குது. ஒரு ஆளையா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வேளையில அந்த இடத்தை, தபித்தாளுடைய இடத்தை நிரப்புகிற தேவன். ஜெபிப்போமா? ஆமென். உங்க துக்கத்தை நிறைய சொல்லிட்டே போகலாங்க. ஐத்தூகு வச்சு ஐத்து ஐத்தீகு இருக்கிறாரு. ஆமென். லாசர் இருக்காரு. எத்தனை பேர்? ஆறு ஏழு பேர் வச்சிருக்கிறாங்க லிஸ்ட்ல. ம் எல்லாமே நம்ம சொல்லிட்டே போகலாம். கர்த்தர் ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப கொடுக்கிறவர், நிரப்புகிற தேவன். தோய்ந்து போன ஆத்துமாவை அவர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வார்? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி சந்தோஷமா இருக்கிறவங்களா எழும்பி நின்று பாடலாம். ஆமாம், இல்லை பாஸ்டர் நாங்கள் துக்கத்தில் தான் இருப்போம் அப்படின்னா அப்படி உட்கார்ந்தே பாடுங்க, பிரச்சனையே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கடைசியில பாட போறோம், எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமீன். Thank you so much. கரங்களை தட்டுவோமா? ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன், உடைந்த உள்ளங்களை தேற்றுகிற தேவன். உங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டான்ஸ் தம்பி, உடைந்த உள்ளம் தேற்றுகிறார். உடை நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். கலங்காதே, கலங்கிட வேண்டாம், கலங்கிட வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட
மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
எல்லாரும் ஆமென். உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும்.
உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
உங்கள் துக்கம்
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
கடந்ததை நினைத்து கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
கர்த்தர் புதிய வேலை செய்வார்.
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
கர்த்தர் புதியன செய்திடுவார். கர்த்தர் புதியன
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். அதை இன்றே நீ காண்பாய். அதை இன்றே நீ காண்பாய்.
கலங்கிடவே வேண்டாம்.
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
என்
இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்த நாட்களிலே நடந்த சம்பவங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுவதனாலே உங்கள் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட உங்களாலே கூட்ட முடியாது என்று வேதம் சொல்கிறது. ஆனால் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருப்பது எப்படி என்று நாம் கவலைப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உங்கள் கண்ணீரை துடைக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உங்களுடைய துன்பத்தை மாற்றுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான வெற்றிடத்தை நிரப்புகிறவர் ஒருவர் இருக்கிறார்.
உங்களை விட்டு கடந்து போக வேண்டும் என்று இருக்கிற காரியங்கள் தேவனால் நிச்சயிக்கப்பட்டவைகள், தேவனுடைய சித்தத்தினால் நடத்தப்படுகின்றவைகள். எனவே கடந்ததை நினைத்து கவலைப்படாதே. தேவன் சில வேளைகளில மரம் வளர வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத கிளைகளை அவர் நறுக்குகிறவராய் இருக்கிறார், அதை கொத்தி எரு போடுகிறவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உங்களுடைய வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறதான காரியங்களை, எதிராக இருக்கிறதான மனிதர்களை தேவன் நிச்சயமாக உங்களை விட்டு அகற்றுவார். ஓ ரப தீபா ரப சந்து ரிபி கபல ரப தீபல ரப பாபா. தேவன் வளரச் செய்கிற தேவன், தேவன் கட்டுகிற தேவன், தேவன் நிலை நாட்டுகிற தேவன். நீங்கள் உடைந்து போக தேவையில்லை, நீங்கள் குலைந்து போக தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு எதிராக செயல்படுகிற பிசாசின் கிரியைகள், வல்லமைகள், சாத்தானுடைய கூட்டங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும். ஷாபாராபா. விசுவாசிக்கிறார்கள் இல்லையா சொல்லுங்க. அநேகருக்கு நம்பிக்கை இல்லை, அநேகருக்கு நம்பிக்கை இல்லை. உங்க வாழ்க்கையில, உங்கள் வேலை ஸ்தலத்தில, உங்கள் குடும்பத்தில, உங்களுடைய சமூக வாழ்க்கையில, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா விதமான சத்துருவின் சதி ஆலோசனைகள், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கர்த்தருக்குள் உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உயிர் மீட்சி கொடுக்கிறவர், கர்த்தர் உங்களை திரும்ப கட்டுகிறவர். கர்த்தர் உங்களை பிடுங்க மாட்டேன், நான் உங்களை நாட்டுவேன் என்று சொல்லுகிறார். உங்களோடு இம்மட்டும் அவர் இருந்த தேவன், உங்களை இம்மட்டும் நடத்தின தேவன், உங்களுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த தேவன், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவர். யோசேப்புக்கு எதிராக வைக்கப்பட்டதான தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றினார். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றுவார் என்று பாடுவோமா? ஸ்தோத்திரம். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்,
எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
எல்லாரும் சத்தமா பாடுங்க, தைரியமா பாடுங்க.
துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
கவலைப்பட மாட்டே, கலங்கிடவே மாட்டே, கலங்கிடவே மாட்டே,
நான் கலங்கிடவே மாட்டேன்.
என் இயேசு,
என் இயேசு கைவிட மாட்டார்.
கைவிட மாட்டார். என் இயேசு
என் இயேசு கைவிட மாட்டார்.
கரங்களை தட்டி கர்த்தரை நன்றி செலுத்துவோமா? ஷபா ரபா தீபாலா ரபா தீபாலா ரபா பாபா சந்துரா பாபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் அப்பா தலலியா ரபா தீபா ரபா சந்துரி பிக்கபலரவா நேரடியாக வந்த தேவனுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அனைவரையும் ஆசீர்வதியும். அதே போல கர்த்தாவே, காணொளியில பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளை வாழ்க்கையில கண்ணீரை துடைத்தருளும், கவலைகளை மாற்றியருளும், அற்புத அடையாளங்களை செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அப்பா, தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் கண்ணீரை அவர் களிப்பாய் மாற்றுகிறவர், உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். இன்றைக்கு உங்களோடு கூட ஆண்டவர் பேசியிருப்பார் என்று நிச்சயமாய் நம்புகிறேன். உங்கள் தொய்ந்து போன உள்ளத்தை அவர் நிரப்பி ஆசீர்வதித்து உங்களை இன்னும் உற்சாகப்படுத்தி தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ அவர் கிருபை செய்வாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் பல சூழ்நிலையிலே சோர்ந்து போய் காணப்படுகிறார்கள். இழப்பின் நிமித்தமாக அவர்கள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். கர்த்தாவே, இந்த இழப்பை நிரப்புகிற தேவன் நீர். உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் காணப்படுகிறதான காயங்களை கர்த்தர் ஆற்றி அருளும். உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான நன்மைகளை கட்டளையிடும். உம்முடைய பிள்ளைகள் இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க தேவனே உதவி செய்தருளும். ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆசீர்வதித்து உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.